ஹாய். ஹாய் விநாயகண்ணா. Hi hi hi. Hello sister. ஹாய்ண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு என் லைவுக்கு வந்து. ஃபைன் ஃபைன்ண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? Me and my mom are fine, sister. Okay ஓகேண்ணா. சாப்பிட்டீங்களா? ஏன் இங்கிலீஷ் வருதா சொல்லுங்க. ஏன் இங்கிலீஷ் வரதாக சொல்லுங்க. ஆ, இங்கிலீஷ் தானா வந்துச்சு. Me and my mom are fine, sister. என் பதிவு. ஆமாம் ஆமாண்ணா.
Hi hi Murthy. Hi Murthy bro. என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? மூர்த்தி ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் தமிழில் தான் நினைப்பேன். ஆனால் அது இப்போ டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி அந்த சிம்பிள் வந்துச்சு. இப்போ அது புதுசாக ஆட்டோமேட்டிக் ஆன் ஆயிடுதா, அது இங்கிலீஷில் மாறிடுது. அதனால தான் ஆஃப் பண்ணி விட்டேன். நான் தமிழ் தான் நினைப்பேன். ஓகே ஓகேண்ணா. சாப்பிட்டாச்சாண்ணா? விநாயகண்ணா? ஓகே ஓகே சகோதரி. ஓகேண்ணா. சாப்பிட்டீங்களா? ம். அப்படியா? Okay okay okay. Thank you. எப்படியா இருக்கு என் ஃபேஸு? மூர்த்தி ப்ரோ நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? இல்லை, இப்போது தான் டீ குடித்தேன். அப்புறம் <laughs> கோல்டு மேரி கோல்டு. அப்படியாண்ணா? ஏன்னா குட்டேல பிடிக்காதா உங்களுக்கு? மேரி கோல்டு தானா? நல்ல நாள் நல்லா இருக்கும் சகோதரி. அப்படியா? ஓகே ஓகேண்ணா. நலம் சென்னை. Okay okay super. சென்னைங்களா? Okay okay. என்னோட அக்கா பையனும் சென்னையில் தான் இருக்கான். மூர்த்தி ப்ரோ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாகராஜண்ணா ஹாய் ஹாய் ஹாய்ண்ணா. ஹாய் நாகராஜண்ணா, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? Good evening.
Hi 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 Siva hi. Siva hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன் ஆமா, நான் பிஸி தான். நான் தான் சொல்கிறேன்ல, பங்குக்கு ஒர்க் போகிறேனா ரொம்ப நாள் கழிச்சு ஒர்க் போகிறேனா, ஏழு எட்டு வருஷம் கழிச்சு ஒர்க் போகிறேன் நான். கால் வலி, நான் வந்து டயர்ட்ல தூங்கி படுத்துக்கிறது. டைம் இருக்கும்போது வீடியோவே போய் எடுக்கிறேன். ஹாய் சிவா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிவா எந்த ஊரு? தங்கம் விற்கிற விலைக்கு நம்பினால் முடிஞ்ச கோல்டு. கரெக்டாக சொல்லிங்கண்ணா விநாயகண்ணா, கரெக்டாக சொன்னீங்க. அண்ணனா நீ மறந்துட்டோம். அப்படியெல்லாம் இல்லைண்ணா. மார்னிங் எத்தனை மணிக்கு நான் எழுந்திரிக்கிறேன்னு தெரியுமா? அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சமைச்சு ரெடியாகி செவன் ஓ கிளாக்கெல்லாம் நான் பங்குல இருக்கணும். ஏழு மணிக்கெல்லாம் நான் பங்கு பங்குல இருப்பேன். மார்னிங் ஏழு மணிக்கு. காலை ஷிஃப்ட்டுக்கு தான் ஆள் வேணும்னு சொல்லிட்டாங்க. அதனால மார்னிங் ஏழு மணிக்கெல்லாம் நான் பங்குக்கு போக வேண்டியதாக இருக்கு. மார்னிங் போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வரைய மணி அஞ்சு மணி ஆயிரும். ஆள் இல்லைன்னா நைட்டு நைட்டு ஒரு எட்டு மணி எட்டரை அப்படி ஆகும். ஹெச்பினா பங்குனா பெட்ரோல் பங்கு. எல்லாமே நைட்டு போயிட்டு ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு வர மாதிரி இருக்குண்ணா. அது வரைக்கெல்லாம் பாப்பா அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால் பக்கத்துலேயே ஹெச்பி பங்கு இருக்குது. சரி ஓகே, இப்போதைக்கு தானே ஒரு ஒரு டென் மந்த்துக்கு ஒன் இயருக்கு மட்டும் போகிற மாதிரி, வீட்டு சூழ்நிலைக்காக. எவ்வளவு சம்பளமா? புதுசு தானா, அதனால் பத்து தான். பத்து ரூபாண்ணா. எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. ஒன் மந்த் வேலை செய்தேன். அப்படியாண்ணா? ஓகே ஓகே. நான் வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுண்ணா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ஒன்றரை வருஷமாக வேலை பார்த்தேன். அப்புறம் மேரேஜ் ஆன பின்னாடி போகலை. திரும்ப இப்போதான் போகிறோம். பங்கில் என்ன வேலைண்ணா? பொம்மடிக்க என்ன இது, பெட்ரோல் அடிக்கிறதா? வேற என்ன வேலை நமக்கு? போனவுடனே நமக்கு கேசியருக்கு தந்துருவாங்களா? கேசியர் வேலை.
விநாயகண்ணா, நீங்களும் வேலை பார்த்தீங்களா? அப்படியா? காலைல ஏழு மணிக்கெல்லாம் போகணும்ண்ணா. எப்பயுமே ஏழு மணிக்கு எந்திரிக்கிறவ இப்போ ஏழு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சமைச்சு குழம்பு வச்சு சாப்பாடு செஞ்சு எல்லாம் ஒன்று வச்சுட்டு டீ வச்சு கொடுத்துட்டு ஏழு மணிக்கு வந்து உங்கள் மாப்பிள்ளை விட்டுட்டு வருவார். சம்பளம் புதுசுனால பத்தாயிரரூவா கொடுக்குறாங்க, போ போ பார்த்துட்டு தரேம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன பண்ணுறது, குடும்ப குடும்ப சூழ்நிலைக்காக நம்ம போக வேண்டியதாக இருக்குது. யார்கிட்டயும் நம்ம போய் நிற்கக்கூடாதுல்ல. ஏன்னா நான் பத்து வருஷமாக அப்படி தான் இருக்கிறேன். அவ்வளோ கர்வமாக இருக்கிறேன் நானெல்லாம். யாருக்கிட்டேயும் போய் நிற்கக்கூடாதுன்னு இருக்கேன். அந்த வேலை உனக்கு தெரியுமா? ம், தெரியும்ண்ணா. மேரேஜுக்கு முன்னாடி அந்த வேலை தான் பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு. வேறு வழி இல்லைண்ணா. என்னோட குறிக்கோள் என்ன தெரியுமா? எங்கள் அப்பா எ இறந்ததும் யார் யார் ஒதுக்குனாங்களோ அவங்க முன்னாடி நான் நல்லா வாழ்ந்து காட்டணும். அதுதான் என்னோட குறிக்கோள். ஆனால் டைலர் வேலைங்க வேணான்ட்டார் நான் வீட்டுக்காரர். மிஷின் வேலை வேணாம் அப்படின்ட்டார். அது உட்காந்து வேலை பார்க்கறதா வேணான்ட்டார். ஏன்னா அவங்க அத்தைக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிருக்கு, அதனால வேணான்ட்டார். என்னன்னா பண்ணுறது, டயர்டில் வந்து எப்படா படுக்கலான்னு இருக்கு. என்ன சொல்கிறாங்க? ம், அதனால தான் நான் இது கூட கொஞ்ச நேரம் கால் வலி இருக்கும், கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தால் ஓகே. ஆனால் டைலரிங் அப்படி இல்லை, உட்காந்தே வேலை பார்க்கறனால என்ன சொல்கிறாங்க, ஃபைல்ஸ் வருங்கிறாங்க. அது இல்லாமல் ஏதாவது சம்மந்தப்பட்ட இது அந்த ஒரு நோய் ஏதோன்னு வருங்கிறாங்க. அதனால் டைலரெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாங்க. இது சும்மா இப்போதைக்குண்ணா, அவ்வளோதான். கொஞ்சம் கடன் இருக்குது, அந்த கடனெல்லாம் தீர்க்கணும், அதனால தான் போகிறது.
விநாயகண்ணா வீட்டுக்கு போயிட்டீங்களா? இங்கிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ண்ணா. மார்னிங் வந்து மாப்பிள்ளை விட்டுருவாரு. நான் ஈவினிங் வந்து நான் பஸ்ஸில் வந்துடுவேன். ஏன்னா மார்னிங்கில் நடந்து வந்தால் வந்துடலாம். ஆனால் மார்னிங்லேருந்து கொஞ்ச நேரம் நிற்கிறோம், உட்கார்றோம், மறுபடியும் எந்திரிக்கணும், பிடிக்கணும், அதுலேயே பாதி கால் வலி வந்துடும். ஹாய் கார்த்தி பாப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியாப்பா? மார்னிங் அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்கு லைவ் போட்டிருந்தேன். ஆனால் என்னால் பார்க்க முடியல லைவுக்கு. வேலை இருந்துச்சா, அதனால் பார்க்கலப்பா, சாரிப்பா. இன்னைக்கு வேலைக்கு போகல போகலாமா, வீட்டில் தானே இருக்கேன். ஓகே ஓகேண்ணா. ஏண்ணா லீவ் எடுத்துக்கிட்டீங்களா? லீவா? சமையல் பண்ணும்போது லைவ் போட்டேன், நான் பார்க்க முடியலடா. எனக்கு ஒர்க்குக்கு வர டைம் ஆச்சா, அதனால் சமையலுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன். லைக் போட்டு உனக்கு லைக் விழுந்துச்சா என்னன்னு தெரியல. நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன். என் ப பனியெல்லாம் அங்கிட்டு எங்கே எப்படி இருக்குப்பா? சின்னியம்பாளையம் சைடு. என்ன சாப்பாடு? மணி ஏழாச்சு, என்ன சாப்பாடு? Thank you thank you Karthi. Material இல்லை, பூஜை அறை படுக்கை அறை வேலை இருக்கு. அப்படிங்களா? ஓகே ஓகேண்ணா. கார்த்திகா பாப்பா, என்ன ஸ்பெஷல்? எனக்கு என்ன சமையல்?
தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு, ஆனால் தூக்கம் வர மாட்டேங்குது. வேலை இருக்கு, ஆனால் மெட்டீரியல் வரல. அப்படிங்களாண்ணா? ஓகே ஓகேண்ணா. விநாயகண்ணா வீட்டில் இருக்கீங்க, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நீங்கள் வீட்டில் இருக்கிறதே ஸ்பெஷல் தானா? ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. வரலப்பா. இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து வாழைப்பூ மற்றும் சாதம் தான். இப்போ தெரியல. ஓகே ஓகேண்ணா. மதியம் சாப்பிட்டீங்களா? Okay okay. இப்போ என்ன தோசை, இட்லி, சப்பாத்தி அப்படியா? கண்ணு. ஓகே, பாய் பாய்ண்ணா.
இருக்கலாம், அம்மாவை கேட்டால் தான் தெரியும். அப்படியா? ஓகே ஓகேண்ணா. ஓகே பாய்ண்ணா. பாய் பாய். லைவ்ல யாரும் காணோம். என் கண்ணு வேற எரியுது. நான் எதுவும் கேட்பதில்லை. அவங்க சமைத்து கொடுத்தால் சாப்பிட வேண்டியதுதான் சகோதரி. சூப்பர்ண்ணா, அப்படிதான் இருக்கணும். என்ன சமைச்ச ஏது சமைச்ச அப்படின்னு கேட்கக்கூடாது. ஓகேண்ணா, பாய் பாய்ண்ணா. நாளைக்கு லைவ் வந்துருங்க. வணக்கம். வணக்கம் வந்தனம் விநாயகண்ணா. கண்ணு கட்டுது.